Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவித்தல். 24 மணி நேரமும் தயார் நிலையில் ஆம்புலன்ஸ் சேவைகள். இலங்கை மக்களுக்கு இன்றிரவு தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. புத்தளத்தில் மின்னல் தாக்கி பரிதாபமாக உயிரிழந்த குடும்பஸ்தர். இலங்கையில் புத்தாண்டில் இடம்பெற்ற கோர சம்பவம், பரிதாபமாக உயிரிழந்த பெண்கள். பெண்ணின் மோசமான செயல், கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் அதிரடி கைது. பரிதாப நிலையில் ராஜபக்சக்கள் ரணில் பக்கம் தாவும் 12 முக்கியஸ்தர்கள். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் முன்பாக முன்னெடுக்கப்பட்ட கருப்பு சித்திரை போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். புத்தாண்டை முன்னிட்டு இன்று விசேட தொடருந்து சேவைகள் இடம்பெறவுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரை இரவு 7:30 மணிக்கும், கோட்டையிலிருந்து காலி வரை இரவு 7:25 மணிக்கும் 2 விசேட தொடருந்துகளை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து கட்டுப்பாட்டு அலுவலகம் தெரிவித்துள்ளது. சில அலுவலக தொடருந்துகள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டது. குறித்த தகவல்களை இலங்கை தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனினும் நகரங்களுக்கு இடையிலான தொடருந்து சேவைகள் வழமை போன்று இடம்பெறும் எனவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை விசேட நேர அட்டவணையின் கீழ் 6 தொடருந்துகளை சேவையில் ஈடுபடுத்தவும் திட்டமிடப்பட்டதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பண்டிகை காலங்களில் அவசர சேவைகளை வழங்க ஆம்புலன்ஸ்கள் 24 மணி நேரமும் தயார் நிலையில் சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த தகவலை சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித்த மகிபால தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பண்டிகை காலத்தில் வினைத்திறன் மற்றும் தொடர்ச்சியான சுகாதார சேவைகளை உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரனவினால் அதிகாரிகளுக்கு பணிப்புரை வழங்கப்பட்டுள்ளதாக சுகாதார செயலாளர் பாலித்த மகிபால தெரிவித்துள்ளார். பொதுவாக பண்டிகை காலங்களில் விபத்துக்கள், உணவு விஷம் மற்றும் தொற்றாத நோய்கள் அதிகரித்து வருகிறது. விபத்துக்கள், உணவு விஷமான சம்பவங்கள் மற்றும் தொற்றாத நோய்கள் காரணமாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்படும் நோயாளர்களுக்கு துரித சேவைகளை வழங்குவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாக வைத்தியர் மகிபால தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் பல பகுதிகளில் இன்றைய தினம் இரவு பலத்த மின்னல் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ, மத்திய, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களில் இரவு நேரங்களில் பரவலாக இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னலுக்கான அதிக சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோல இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. புத்தளத்தில் உள்ள பகுதியொன்றில் மின்னல் தாக்குதலுக்குள்ளாகி குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் மககும்பு கடவள கோம்ப கஸ்வெவ பகுதியில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடைய லேந்துவாகே விமல் சோமஸ்ரீ எனும் 3 பிள்ளைகளின் தந்தையே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் தனது விவசாய நிலத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்னல் தாக்குதலுக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அங்கிருந்தவர்கள் அவரை மீட்டு உடனடியாக மகக்கும்பு கடவள கிராமிய வைத்தியசாலையில் அனுமதித்த போதிலும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமான்ய பதூர்தீன் முகமது கிஷாம் மின்னல் தாக்குதலில் உயிரிழந்த நபரின் சடலம் மீதான மரண விசாரணையை நடத்தினார். மேலும் குறித்த சடலம் பிரேத பரிசோதனைக்காக புத்தளம் தள வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது மின்னல் தாக்கியதில் ஏற்பட்ட திடீர் மரணம் என தீர்ப்பு வழங்கி சடலத்தை அவர் மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும் புத்தளம் பகுதிக்கு பொறுப்பான திடீர் மரண விசாரணை அதிகாரி தேசமான்ய பதூர்தீன் முகமது ஹிஷாம் தெரிவித்துள்ளார். ஹாலியில ஸ்ரீ வீரசக்தி விநாயகர் ஆலயத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் இருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த விபத்து சம்பவத்தில் இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணித்த கார் வீதியை விட்டு விலகி மரத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புத்தாண்டை முன்னிட்டு இன்று காலை கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி வந்த கார் ஒன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 51 மற்றும் 62 வயதுடைய 2 பெண்களே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். காலியால போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் வருகை முனையத்தில் கொக்கைன் போதை மாத்திரைகளை உட்கொண்டு அவற்றை கடத்த முயன்ற வெளிநாட்டு பெண்ணொருவரை இலங்கை சுங்க போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட 38 வயதான மடகஸ்கான் பெண் 35 மில்லியன் பெறுமதியான சுமார் 75 கொக்கைன் போதை மாத்திரைகளை விழுங்கியதாக சந்தேகிக்கப்படுகின்றது.
குறித்த பெண் ஏப்ரல் 12ஆம் தேதி எத்தியோப்பியாவில் உள்ள அடிஸ் அபாபாவிலிருந்து இந்தியாவின் மும்பை வழியாக விஸ்டாரா ஏர்லைன்ஸ் விமானத்தில் கட்டுநாயக்க விமான நிலையம் வந்தடைந்தார். பெண் ஆணுறைகளில் அடைக்கப்பட்ட கொக்கைன் மருந்துகளை உட்கொண்டுள்ளார். கசிவு ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக அவற்றை கவனமாக டேப்பால் மூடிவிட்டார் என்று இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. அவர் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மடகஸ்கான் விழுங்கிய போதைப் பொருள் மருந்துகளை பிரித்தெடுப்பதற்காக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபரின் உடலில் இருந்து விழுங்கப்பட்ட போதை பொருள் மருந்துகள் பிரிக்கப்பட்ட பின்னர் மேலதிக விசாரணைக்காக அவர் இலங்கை சுங்கத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாடு பிரிவினரிடம் ஒப்படைக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் 12 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாக தகவல்கள் கசிந்துள்ளன. தற்போது அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இராஜாங்க அமைச்சர் பதவிகளை வகிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த குழுவில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை பொதுஜன பெரமுனவிற்கு பெரும் பின்னடைவாக இருக்கும் என கருதப்படுகிறது. அதேவேளை டலஸ் அழகப்பெருமவின் கூட்டணியிலிருந்து இருவர் சஜித்துடன் இணையவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கட்சி தாவல்கள் கட்சியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்முனை வடக்கு பிரதேச செயலக நிர்வாக ரீதியான பிரச்சினைகளை வென்றெடுப்பதற்காக 21வது நாளாகவும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டமானது இன்று கருப்பு சித்திரை என்ற பெயருடன் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது மோட்டார் சைக்கிள் பவனி ஒன்று இளைஞர்கள் கழகங்கள், விளையாட்டுக் கழகங்கள் மற்றும் பொதுமக்களின் பங்களிப்புடன் கருப்பு கொடி ஏந்தப்பட்டு பிரதேச செயலகம் முன்றலில் இருந்து ஆரம்பமாகி மணல் சேனை, நற்பிட்டி முனை, சேனை குடியிருப்பு, துறைவந்தியன் மேடு, துறை நீலாவணை, பெரிய நீலாவணை, மருதமுனை, பாண்டிருப்பு, கல்முனை நகர பகுதியூடாக சென்று மீண்டும் பிரதேச செயலகம் முன்றல் நோக்கி வந்தடைந்ததுடன் பல்வேறு கோஷங்களுடன் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் முற்பகல் பிரதான செயலகத்தின் முன்பாக கருப்பு பொங்கல் பொங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்கு வருகை தந்த கல்முனை தலைமையக போலீசார் நீதிமன்ற கட்டளைப்படி பொதுமக்களின் போக்குவரத்து மற்றும் பொது சொத்துக்கள் சேதமாக்குதல் போன்ற செயற்பாடுகளுக்காக போராட்டக்காரர்கள் என மூவரின் பெயரை குறிப்பிட்டு அப்பகுதியில் கடிதம் ஒன்றினை வழங்கியுள்ளனர். இதனால் அங்கு சிறு பதற்றம் ஏற்பட்டதோடு பின்னர் பிரதேச செயலகம் மீது திணிக்கப்படும் நிர்வாக அடக்குமுறைக்கும் அத்துமுறைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் கருப்பு சித்திரையாக பிரகடனப்படுத்துவதாகவும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கோரிக்கை விடுத்துள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.